நம்ம ஊரில் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய இரும்பு பொருளுக்கெலாம் வந்து பேரிச்சம்பழம் வந்து கொடுப்பாங்க. அதை வந்து வழக்கமாக இருந்துச்சு அப்போது. நம்ம ஊரில் வந்து பேரிச்சம்பழம் மரமே கிடையாது அப்போது. இப்போ இருக்குது கொஞ்சம், அங்கங்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருக்குது. ஆனால் இந்த கல்ஃபு கண்ட்ரியில் எல்லா இடத்துலையும் கல்ஃபு கண்ட்ரியில் பார்க்குற இடம் பூரா பேரிச்சம்பழம் மரமாக தான் இருக்குது, பேரிச்சம்பழமாக தான் இருக்குது. ஆனால் இங்கே வந்து யாரும் வந்து பழைய இரும்புக்கெலாம் பேரிச்சம்பழம் கொடுக்குறதில்ல. இங்கே பேரிச்சம்பழம் நிறையா விளையுது. பட் இங்கே போய் நம்ம போய் கடையில் போய் வாங்க போனோம்னா நம்ம ஊர் காசுக்கு ஒரு நல்ல பேரிச்சம்பழம் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா 500 ரூபா, 700 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது. ஆனால் இங்கே நல்லா சீப்பாக விளையுது. இங்கே பார்த்தீங்கன்னா கீழெல்லாம் விழுந்து கிடக்கும், பிடுங்குறதுக்கும் ஆள் இல்லாமலாம் இருக்குது. ஆனால் நம்ம ஊரில் விளையாத பேரிச்சம்பழத்துக்கு பழைய இரும்புக்கெல்லாம் பேரிச்சம்பழம் கொடுத்தாங்க. ஆனால் இங்கே பேரிச்சம்பழம் நல்லா விளையுது. ஆனால் பழைய ஊர் மாதிரி இங்கே யாரும் பேரிச்சம்பழம் கொடுக்குறதெல்லாம் கிடையாது. ஆமாம், இங்கே வந்து ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் விளையுது, இருந்தாலும் ரேட்டு அதிகமாக தான் இருக்குது. நம்ம ஊரை கம்பேர் பண்ணுறப்போ இங்கே ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் தெரியுது. இதுலேயே ஒவ்வொரு ரகமாக இருக்குது. ஆனால் ஒவ்வொரு பழமும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட்டாக இருக்குது. அந்த ஒவ்வொரு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம ஊர் காசுக்கு கம்பேர் பண்ணுறப்போ கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா குவைத்து அமௌண்ட்டு வந்து எப்போவுமே அதிகம் தான். எல்லா நாட்டையும் கம்பேர் பண்ணுறப்போ குவைத்து நாட்டினுடைய தின்னர் வந்து ரேட் அதிகம். ஸோ அதனால் வந்து அமௌண்ட் அதிகமாக தான் இருக்குது.